Hi, welcome to Malar new T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் அன்பு வணக்கம். சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விறகு வெட்டி இருந்தான். ஒரு நாள் காட்டில் விறகு வெட்டிக்கிட்டு இருந்தான். அப்படி வெட்டிட்டு இருக்கும்போது அவனுடைய கோடாரி காணாமல் போயிடுச்சு. உடனே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான் வேகமாக. என் குடும்பத்தை காப்பாத்து, என் கோடாரியை கண்டுபிடிச்சித்தா அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பி கடவுளை வணங்குறான். கடவுள் திடீர்னு அவன் முன்னாடி தோன்றி நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தன்னோட சக்தியால தங்க உலோக கோடாரியை வர வச்சு இது உன்னுடையதா அப்படின்னு கேட்குறாரு கடவுள். விறகு வெட்டி இது இல்லை சாமி அப்படின்னு சொல்றான். கடவுள் அதுக்கப்புறம் வெள்ளி உலோக கோடாரியை காமிச்சு இது உன்னோடதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதுக்கும் இல்லை சாமி அப்படின்னு பதில் சொல்றான். அதுக்கப்புறம் அவனுடைய தொலைஞ்ச கோடாரிய வர வச்சு இதுவா அப்படின்னு கேட்டாரு கடவுள். இதுக்கு ஆமா சாமி அப்படின்னு சொல்றான். கடவுள் இவனுடைய பண்பை பாராட்டி அவங்கிட்ட நீ உண்மையை சொன்னதுனால உனக்கு மூணு கோடாரியையும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணையும் கொடுத்துட்டாருங்க. நடந்ததை தன்னுடைய மனைவி கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் சொல்றான் விறகு வெட்டி. பேராசை பிடிச்ச மனைவி என்னையும் கடவுள்கிட்ட கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறா. அவனும் சம்மதிச்சு காட்டுக்கு அவன் மனைவிய கூட்டிட்டு வரான். காட்டுல புலியோட உருமல் சத்தம் கேக்குது. ரெண்டு பேரும் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. கடவுளை விறகு வெட்டி போன முறை பார்த்தால அந்த இடத்துக்கு வரான். நின்னு நிதானிச்சு திரும்பி பார்க்கறான். உடனே அவனுடைய மனைவிய காணோம். கடவுளே என் மனைவிய கண்டுபிடிச்சித்தா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான், கெஞ்சுறான். கடவுள் அவன் முன்னாடி தோன்றி உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொன்னாருங்க. அவன் அவரு தன்னுடைய சக்தியால தேவதை மாதிரி ஒரு பொண்ணை வர வச்சு இது உன் மனைவியா அப்படின்னு கேட்டாரு. விறகு வெட்டி ஆமா சாமி அப்படின்னு பதில் சொல்றான். உடனே கடவுள் திகைச்சு போய் என்னப்பா இதுதான் உன்னுடைய நேர்மையா, ஏன் பொய் சொல்ற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவன், சாமி நீங்க முதல்ல தேவதை மாதிரி ஒரு பொண்ணை காட்டி இதுவா அப்படின்னு உன் மனைவி அப்படின்னு கேட்பீங்க. நான் இல்லை சாமின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் அதை விட ஒரு பேரழகியை காட்டி இதுவா உன் மனைவி அப்படின்னு கேட்பீங்க. நானும் இல்லை சாமின்னு பதில் சொல்லுவேன். அடுத்து என்னோட உண்மையான மனைவியை காமிச்சு இதுவா உன் மனைவி அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நான் ஆமான்னு சொல்லுவேன். நீ உண்மையை சொன்னதுனால மூணு பேரையும் வச்சிக்கோன்னு நீங்கள் சொல்லுவீங்க. நானும் விறகு வெட்டி வசதி இல்லாததுனால ஒருத்தியை கட்டிக்கிட்டே சமாளிக்க கஷ்டப்படுறேன். இதில் மூணு பேரை எப்படி சாமி வச்சு வாழறது? அதுதான் நீங்கள் பேரழகி மாதிரி தேவதை மாதிரி ஒரு பொண்ணை காமிச்ச உடனே நான் ஆமான்னு சொன்னேன். திகச்சு போன கடவுள் பேரழகி மாதிரி பொண்ணை அனுப்பிட்டுட்டு விறகு வெட்டியுடைய உண்மையான மனைவியை வர வச்சு காமிச்சிட்டு மறைஞ்சிட்டாருங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா சமயத்துலேயும் வேண்டின வரம் கிடைக்காதுங்க. அப்படியே கிடைச்சாலும் வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது வரம் இல்லை சாபம்னு. பல பேரோட கல்யாண வாழ்க்கை வரமா சாபமானு கேட்டால் பதில் பெரும்பாலும் குழப்பமாக தாங்க இருக்கும். அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு மீனவர் வழக்கம் போல மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. அப்போ பசியால வாடி துடிச்சு போய் ஒரு ஏழை பையன், அதாவது வாலிபன் கூட சொல்லலாம், அவன் அவன் அவர்கிட்ட வந்து என்னோட பசியை போக்கணும், ஒரு மீன் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான் அந்த மீனவர்கிட்ட இந்த வாலிப பையன். அதுக்கு அந்த மீனவர், இளைஞனே, உனக்கு நான் மீன் பிடிச்சு தரணுமா இல்லை மீன் பிடிக்கிற கலையை கற்று தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. மீன் பிடிச்சி கொடுத்தா மீன் பிடிக்கிற கலையை கற்று தர மாட்டேன், மீன் பிடிக்கிற கலையை கற்றுக் கொடுத்தா மீன் பிடிச்சி தர மாட்டேன், நான் ரெண்டுல ஒன்று தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த மீனவர். அதுக்கு இந்த வாலிப பையன், எனக்கு மீனெல்லாம் வேணாம், மீன் பிடிக்கிற கலையை மட்டும் கற்றுக் கொடுங்க, அது தெரிஞ்சிச்சுன்னா நான் தினமும் மீன் பிடிச்சி என்னுடைய வறுமையை நிரந்தரமாக நான் போக்கிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனவர் உடனே அவனுக்கு மீன் பிடிக்க சொல்லி கொடுத்தாரு. அந்த வாலிப பையனும் கற்றுக்கிட்டான். அவனுடைய வறுமையும் போயிடுச்சு. உண்மையில நமக்கு என்ன வேணும், மீன் வேணுமா இல்லை மீன் பிடிக்க கற்றுக்கணுமான்னு நீங்களே தீர்மானம் செய்யுங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லா நேரங்களையும் அடுத்தவங்களோட உதவி நமக்கு கிடைக்காதீங்க, கிடைக்காது. ஸோ நமக்கு தெரிஞ்ச தொழிலை கற்றுக்கிட்டு அதன் வழியாக நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுறது ரொம்ப நல்ல விஷயங்க. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு குட்டி மெசேஜ் இதுலேருந்து நாம் கற்றுக்க போகிறோங்க. ஒரு குடிகாரன் ஞானி ஒருத்தரை தேடி அவர் இருக்கிற இடத்துக்கு வந்தான். நான் ஒரு குடிகாரன், என்னை திருத்துறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்குறான் அந்த ஞானியை பார்த்து. அதுக்கு அந்த ஞானி, நாளைக்கு சாயந்தரமா வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்றாருங்க. அதே போல இவனும் மறுநாள் சாயந்தரமா குடிகாரன் இந்த ஞானியை தேடி வந்தாங்க. அப்ப ஞானி ஒரு தூணை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு. உடனே இந்த பையன் தூணை பார்த்து, ஐயோ என்னை விட்டுடு விட்டுடு அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாரு. உடனே குடிகாரன், நீங்க தானே தூணை பிடிச்சி தூணை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதை விட்டுடுங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே ஞானி சிரிச்சுக்கிட்டே, நான் தூணை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது போல நீ தான் குடியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற, ஸோ நீயே விட்டுடு அப்படின்னு சொன்னாருங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.